சமூக ஆர்வலரான அன்னை பிஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சிறுவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு மதிய உணவு மற்றும் இரு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலி அம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஈர்ப்பால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புத்தியன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுகளின் ஆயிரமாவது நாள் மதிய உணவு மற்றும் திட்டத்தை தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து வழங்கி வருகிறார் இருபத்தி இருபத்தி எட்டு எட்டு ஐந்து என்று ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி வைக்கிறார் நாளாக ஏரல் உரியலூர் சிற்றவைகுண்டம் கோட்டைக்காடு சிறுதண்டநல்லூர் மற்றும் கீழமங்கலக்குறிச்சி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேல் அன்னை விதி சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முத்தையுடன் கூடிய குருமா குழம்பு வழங்கப்பட்டது